அணி அரியலூர் மாவட்டம் இலந்தைக்குளம் சண்முகம் பிரதர்ஸ் பி இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்கோர் சொல்றானே.
கண்டிராதித்தம் இருபத்தி ஐந்து, விளாகம் MEENDUM GAJA PUYAL ஆறு, பத்தொன்பது வெற்றி புள்ளி முன்னிலையில் கண்டிராதித்தம். அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி இலந்தைக்குளம் சண்முகம் பிரதர்ஸ் பி தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
செல்லுலதான் டேய் அதை வச்சிடறான்டா. லைவ் உங்க பார்த்துடா. டேய் செல்ல அங்கிட்டு வச்சுக்கிறேன். நீ செல்ல வச்சிரு.
பாலாதான் வாடா போட்டு
எந்திரி, செல்ல குடு, செல்ல குடு.
சாப்பிட்டு அது சாப்பிட்டு போடலாமா? ஆ ஆ விளையாண்டு.
தம்பி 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 கீழே உட்காரு, ஃபர்ஸ்ட்ல உட்காரு. தம்பி கீழே உட்காரு. தம்பி அதை நீ தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட்லாம் உட்காரு.
கூப்பிடுறாங்க. தெரிஞ்சவங்க தான்.
கண்டாயிரத்தம்.
தங்கா.
Second half first time out Kandaraditham.
Kishore score சொல்லு.
One out, two in, five out, seven in.
AMBEDKAR BROTHERS இருபத்தி ஒன்பது, MEENDUM GAJA PUYAL ஒன்பது, இருபது வெற்றி புள்ளி முன்னிலையில் கண்டிராதித்தம்.
Bonus third raid.
Third raid Kandiraditham.
Bala இதை கொஞ்சம் எழுந்திரிச்சு இங்கே இங்கிட்டு வந்து உட்காந்துட்டு போகலாம்.
Point Vilagam Kayamkulam.
Bala நான் சொன்னதுதான். இங்கிட்டு வா போலாம். டேய் நோரா தம்பி, ஏந்திரா டேய். வீச போகிற பார்த்தா ஆ ஏய் டேபிளில் கால் வைக்காரா பாலா, அங்கே சைடில் கால் தொங்க போடு. டேபிள் சும்மா
Last five minutes of play. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
கேப்டன் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. கேப்டன் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே உள்ளது.
Second half, second time out. Two time out over. Five out, eighteen.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி அரியலூர் மாவட்டம் இலந்தைக்குடம் சண்முக பிரதர்ஸ் பி தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Let's get ready. தம்பி எட்டாம் நம்பர் இரு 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 வெயிட். கேப்டன் யாரு? கேப்டன்.
Captain கன்றாத்த கேப்டன் கன்றாத்த கேப்டன்.
மைக் கொடு, மைக் கொடுப்பா ஒரு நிமிஷம்.
எல்லா டீமுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. வெயிட் போட்ட பிளேயர் மட்டும் தான் கிரவுண்ட்ல இருக்கணும். தேவையில்லாத பிளேயர் இங்க உள்ள வந்து நின்னுட்டனா டீம் நீ எத்தனை பாயிண்ட் எடுத்தாலும் டீமை டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளில அனுப்பிச்சு விட்டுருவேன். ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வார்னிங், சரியா? அந்த பையன் விளையாடுறதுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டாப்ல. ஒரே ஒரு ரைடு பாடினாலும் இந்த டீமை வெளில அனுப்பிச்சு விட்டுருப்பேன். நல்ல டீம், பிரைஸ் போற டீம். ஒரே ஒரு ரைடு இப்ப இந்த டீம் பாடிந்தானா கம்பல்சரி இந்த டீம் டிஸ்குவாலிஃபை தான், வெளில தான் போகணும். இது என்ன ஃபோர்ஜரி வேலை? இது பேசியே வேலை இல்ல. இறங்க கூடாதுன்னு தம்பி ஒரே சார், யாரும் பேசுறதுக்கு வேலை இல்ல.
ஒரே நிமிஷம் இருக்கணும். இல்ல இல்ல உன்ட்ட பேசணுமா இல்ல முடிக்கிறியா? பேசுறதுக்கே வேலை இல்ல. வெயிட் அவுட் தானே? ஏன் உள்ள இருக்கிற? ஏன் உள்ள இருக்கிற? வெயிட் அவுட் தானே? யாரு யார் உனக்கு வெயிட் அவுட்?
ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
இரு தம்பி, வேற யாரு பேச? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நீ ஏன் ஏய் இருப்பா, இரு தம்பி, ஒரே நிமிஷம் இரு. இல்ல இல்ல, உள்ள விடுறதுக்கு முன்னாடி உள்ளேயே விடான்னு சொன்னா இந்த பையன் உள்ள எப்படி வந்தா? அதான் இந்த பையன் எப்படி உள்ள வந்தா? அங்கேயே ஒண்ணு செட் பண்ணி தானே அனுப்பிச்சுட்டேன். வெளியில தானே அனுப்பிச்சுட்டேன். நீ ஏன் உள்ளே உட்கார விடுற? கோச்சு விட்டாச்சுப்பா. இந்த பையன் வெயிட் அவுட். இந்த பையனை உள்ளே வைக்க விடாது நிக்கிறான். கேட்டுக்கு வெளில தானே விடணும், ஏன் உள்ள உட்கார வைக்கிற? அதனால தானே இப்ப இந்த தொந்தரவு. நல்ல டீம் வீணாகி நிக்காதீங்க. சொல்ற ரூல் என்ன அதை ஃபாலோ பண்ணுங்க. கேப்டன் வா. கேப்டன் யாரு?
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. தயவுசெய்து யாரும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
தம்பி கேப்டன் வார்னிங் நோட் பண்ணிக்க. Wait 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 wait. Out play வெளில. டைமிங் ஒன்னு ரெண்டு ஆறு. இல்ல பாப்பா, ஒன்னு ரெண்டு ஆறு, ஒன்னு ரெண்டு ஆறு.
அபிஷியல் சொல்றது கேளுங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. Official time out.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி அரியலூர் மாவட்டம் இலந்தைக்குடம் சண்முகம் பிரதர்ஸ் பி. தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களின் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களின் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
போஸ் எல்லாத்தையும் லிங்க் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருங்க. சேனல் லிங்க் ஃபார்வர்ட் பண்ணி விட்றா. கிஷோர், அந்த மொபைல் கொடுத்தாச்சா இல்லையா?
ஆ, அது குத்தாச்சு. அவன் பாஸ்வேர்டு போட்டான், அதனால அவனுக்கு ஆர்டினா தம்பி.
கொடுத்தாச்சு. யாரு பசங்களா? சரி சரி.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி அரியலூர் மாவட்டம் இலந்தைக்குடம் சண்முகம் பிரதர்ஸ் பி. தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த மேட்ச் முடிச்ச அப்புறம் சாப்பாடு வாங்கிட்டு ஆ ஜெயிச்ச டீம்.
ஆ உங்கள் டீம் ஜெயிச்ச டீம் அவங்களோட கொடுத்துருவோம்.
ஆ
சொல்கிறான்டா அவங்க.
ஆ சாரி
சரி ஓகேடா.
சொல்லு, அனௌன்ஸ் பண்ணிடு.
தம்பி நீ வெளில வா தம்பி. தம்பி டபுள் ஜீரோ வெளில. Bonus plus point.
Kishore score சொல்லு.
Last four minutes of play.
AMBEDKAR brothers முப்பத்தி நாலு.
ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடங்கள்.
கேப்டன் லாஸ்ட் போர் மினிட். ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது.
AMBEDKAR BROTHERS முப்பத்தி நாலு. MEENDUM GAJA PUYAL பதினாலு.
பதினாறா?
பதினாலு.
அவங்க தான் ஸ்கோர் கேட்குறாங்க.
கண்டீராதித்தம் முப்பத்தி நாலு, MEENDUM GAJA PUYAL பதினான்கு.
யாரு நேம் சொல்லுங்க.
நுழைவு கட்டணம் கட்டின அனைத்து அணியினருமே எடைபோடும் நிலையத்திற்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Last three minutes of play.
டேய் மச்சான், வெயிட் போடுற இடத்துலலாம் அவங்க ஆள் இருக்காங்க. அவங்க தான் இல்லை, எல்லாம் வெயிட் போடுறவங்க தான் இல்லை.
ஸ்ட்ரகிள் பண்ணுமல்ல, பிளேயர் தானே லாக் ஆகி நிக்கிறாப்ல.
சரியா? க்ளோஸ் ஆகிட்டு இருக்காங்க. அவங்கள யார் யார் வெயிட் போடுறாங்களோ உள்ளுக்கு இருக்காங்களா ஜெயிச்சாங்கன்னா அவங்கள வர சொல்லு. க்ளோஸ் ஆகிட்டு இருக்குதுடா டோரு. ஏய் மைக்கிலலாம் சொல்லாத. ஆ, அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கடா.
ஓகே
வெயிட் போட சொல்லுங்க. அடுத்தடுத்த டீம் அப்படியே வெயிட் போட சொல்லுங்கடா டக்கு டக்குன்னு.
சார். ஆ சரிங்க.
இந்த எடைபோடும் இடத்திற்கு செல்ல வேண்டிய அணி ஏஎம்இ காட்டுமணி குரூப் பூவனூர், பசுபதி அன்பு தம்பிகள் ராக்கி நினைவாக அரியலூர், தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருவெங்கனூர். இந்த மூன்று அணியினருமே எடைபோடும் இடத்துக்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எடைபோடும் இடத்திற்கு செல்ல வேண்டிய அணி Tamilan sports club Thiruvenganur.
நான் பழியானந்தம்.
Last two minutes of play.
Captain last two minutes. ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. ஏஎம்இ ஏஎம்இ காட்டுமணி குரூப் பூவனூர், பசுபதி அன்பு தம்பிகள் ராகி நினைவாக அரியலூர் எடைபோடும் இடத்துக்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு இந்த விழாவை நடத்துவதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த கீழப்பழுவூர் மற்றும் வெங்கனூர் உதவி காவல் ஆய்வாளர், வெங்கனூர் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
போடா. டேய், ரெண்டு மூணு பேர் போங்க. அவரை கூப்பிட போங்கடா. ஏய், ஒரு சேர் இருடா.
எல்லாத்துக்கும் ஆர்கியூ பண்ணிட்டே இருக்க. என்ன செய்யணும்? இப்போ கேட்டு கொடுக்கணுமா? All river.
Last minutes of play. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
மீண்டும் கஜா புயல் இருபத்தி நாலு கன்றாயத்தம்.
டேய் மாட்டாரா. டேய் டேய் ஏன் நிற்காத.
கேம் ஓவர்.
டேய் இங்கே பலா, அப்புறம் உன்னையெல்லாம் அடிச்சு போவான் அப்புறம்.
கை கொடுத்தது.
நடந்து முடிந்த போட்டியில் கண்டராதித்தம் வெற்றி பெற்றன. சிறப்பாக விளையாடிய கஜா புயல் அணியினருக்கு நன்றி. அண்ணா இலந்தைகுடம் உள்ள வாங்கண்ணே. இலந்தைகுடம்
நீ கண்டாயத்தை கிரவுண்ட்ல இருங்க.
கண்டராதித்தம் உள்ள இருங்கண்ணே.